பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னரில் என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குங்கிற காணொளி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மீன்களோட விலை பட்டியலை நம்ம வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக நம்ம வாடிக்கையாளர் எல்லாருக்கும் நம்ம அனுப்பியிருக்கோம். அதே இதே மாதிரி உங்களுக்கும் ப்ரைஸ் லிஸ்ட் வேணும்னா நம்ம Beerich fish corner seven double five eight one zero four one zero ஃபோருங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ஆர்டர் பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே ஒன் ஹவரில் நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் ஹவரில் நாங்கள் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவோம். இதே மாதிரி குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் வாங்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருணத்தளிங்க. இந்த கருணத்தளி நல்லா பெரிய நெத்திலியும் கூட நல்லா பயிறு மாதிரி இருக்குது பாருங்கள். ஒன்றுக்கு ஒன்று அந்த மாவு மாதிரி ஒட்டாமல் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? நல்லா பெரிய சைஸு கருணத்தளி. அப்புறமா வெள்ளைச்சூரை, இது எல்லோ ஃபின் டியூனான்னு சொல்லுவாங்க. அதுவும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி கிலோ சைஸு வெள்ளைச்சூரை. அப்புறமா ஒரு ஏழு கிலோ சைஸு நெய் மீன்லேயே இன்னைக்கு துண்டு கொடுத்துருக்குறோம். அப்புறமா மஞ்சப்பாறையும் எடுத்துருக்குறோம், இன்னைக்கு வெள்ளைப்பாறையும் எடுத்துருக்கோம். இந்த ரெண்டு பாறையுமே அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுங்க. பார்த்தீங்களா? அதனுடைய கலரும் கண்ணும் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் மீன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு. நெய் மீன்லேயே முழு மீனும் விலை ரொம்ப குறைவாக கொடுத்துருக்கோம். ஒரு கிலோ சைஸ், ஒன்றே கால் கிலோ சைஸ் அந்த மாதிரி இருக்குது. அப்புறமா வெள்ளைப்பாறையிலேருந்து துண்டும் இன்றைக்கி கொடுத்துருக்குறோம். வெலை மீன் வந்து நம்ம ஒரிஜினல் வெலை மீன் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். அந்த வெலை மீன்லேருந்து துண்டு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய வெலை மீனுன்னு. சேமீன்லேயுமே ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ சைஸில் இருக்கக்கூடிய சேமீன் கொடுத்துருக்கோம். இந்த ரெட் ஸ்னாப்பர் பார்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து அவ்வளோ ருசியாக அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த ரெட் ஸ்னாப்பர். இந்த இதுக்குன்னே சொல்லி ஒரு ஃபேன் பேஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்காக கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். சாவாழை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா பெரிய சைஸு சாவாழை நல்லா மட்டை மாதிரி இருக்குங்க. பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ டெம்பராக இருக்குதுன்னு. அதுவும் எல்லாமே எழுநூறு கிராம் எண்ணூறு கிராம் அந்த சைஸில் உள்ள பெரிய சைஸில் உள்ள சுண்ணாம்பு வாழை. இந்த சுண்ணாம்பு வாழை வந்து மீன் ருசியாக இருக்கும். நாங்கள் நீங்கள் எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணிங்கன்னா நாங்களே க்ளீன் பண்ணி அதோட சுண்ணாம்பெல்லாம் எடுத்து நீட்டாக கட் பண்ணி தந்துடுவோம். மஞ்சப்பாறை பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோ சைஸ் அந்த மாதிரிப்பட்ட மஞ்சப்பாறை பார்த்தீங்களா. வெலை மீனில் இன்றைக்கி ஒரு மூணு வகையான வெலை மீன் எடுத்துருக்கிறோம். வெலை மீன் பிக், வெலை மீன், வெலை மீன் ஸ்மால். இது எல்லாமே தூண்டில் மீன் தான். அதனுடைய ஃபின்ஸை கூட இன்னும் அது வந்து மடக்கியிருக்காது, அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான மீன். அப்புறம் இந்த புளி மீன் பார்த்துக்கிட்டிங்கன்னா உண்மையிலேயே இந்த மீன் வெலை மீனை மாதிரி நல்ல ருசியான மீனுங்க. நீங்கள் குழம்புக்கு வச்சிங்கன்னு வைங்களேன், மீன் அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த புளி மீன். விலையும் ரொம்ப குறைவாக தான் கொடுத்துருக்கோம். இதை சாப்பிட்டு பார்க்காதவங்க இது ஒரு மஸ்ட் ட்ரை ஃபிஷ்னு நம்ம சொல்லுவோம். இறால் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி நம்ம ரெண்டு வகையான இறால் எடுத்துருக்குறோம். ஒன்று வந்து ஃப்ளவர் இறால், இன்னொன்று வந்து டைகர் இறால். நம்ம டைகர் இறால் எடுத்து எடுத்துருக்கிறது வந்து ஒரிஜினல் டைகர் இறால். அது பார்த்தீங்களா நம்ம டைகர் மாதிரியே அதில் வந்து வரி வந்து பிளாக் லைன்ஸ் இருக்கும். அதனால தான் இதை இதை டைகர் இறால்னு சொல்லுவாங்க. கவுண்ட்டுமே பெர் கேஜி டுவெண்ட்டி ஃபைவ் தான் நிற்கும். அந்த அளவுக்கு பெரிய சைஸு ஃப்ளவர் இறால்.
ஆ கண்ணங்குளிச்சால நல்ல பெரிய சைஸ் கண்ணங்குளிச்சால. இந்த அளவுக்கு பெரிய சைஸ் கண்ணங்குளிச்சாலெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர் அண்ட் டிமாண்ட். அந்த பெரிய அளவு சைஸ் கண்ணங்குளிச்சாலையில் அவ்வளோ சதை இருக்கும். சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா, கோணத்திலி பார்த்துக்கிட்டிங்கன்னா, நல்ல பெரிய சைஸ் கோணத்திலிங்க. பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய கோ கோணத்திலின்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கோணத்திலாம் நம்ம க்ளீன் பண்ணி ஃப்ரை பண்ணும்போதோ கறி வச்சாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்கள்லையுமே நம்ம பீ ரிச் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணி கறி வச்சும் தருவோம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கிடுங்க. Thank you.